ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்குறோம்னா, ஒரு அழகான ஒரு குட்டி ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில இருந்து உங்களுக்கு தாட்னா என்னது, திங்கிங்னா என்னது, அது புரிய வைக்கிறதுக்காண்டி தான் இந்த குட்டி ஸ்டோரி. ஸோ இது ஸ்டோரி கேட்டதுக்கப்புறம், ஓ தாட்னா இப்படி, திங்கிங்னா இது, நம்ம எங்கே மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு புரியும் நான் நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay right. இப்போ ஒரு பேங்க் இருக்குது. அந்த பேங்க்கு மேனேஜர் இருக்காங்க. இப்போ அந்த அதே மாதிரி நிறைய பேங்க் இருக்குது. அந்த நிறைய பேங்க்ல உள்ள மேனேஜர் எல்லாத்துக்கும் ஒரு மீட்டிங். ஓகே, இப்போ அந்த மீட்டிங்க்கு தலைமையாக ஒருத்தர் இருப்பார். அவர் தான் இருக்கிற ஹெட்டு. இப்போ எல்லாரையும் மீட்டிங் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டா எல்லாரும் உள்ளே போகிறாங்க. அவர் வந்து மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு. இப்போ அவர் பேசிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பேங்க் மேனேஜர் கிட்ட வந்து ஒரு ஃபோன் வந்தது. அந்த கூட்டத்தில் ரூல்ஸ் எப்படின்னா, ஃபோனை வந்து சைலண்டில் போடணும். இவர் என்ன பண்ணிட்டாரு, சைலண்டில் போட மறந்துட்டாப்ல. ஸோ அந்த பே அந்த மீட்டிங்கில் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு கால் வந்துட்டு உடனே அவர் கட் பண்ணிட்டாரு. இந்த இதனால அந்த மேனேஜருக்கே தலைவராக இருந்தார்ல, அவருக்கு வந்து டென்ஷன். நீ எப்படி மீட்டிங்கில் ஃபோனை சைலண்டில் போடாமல் உள்ளே வந்த? அதுக்கு அவர் என்ன சொன்னார், தெரில சார், கவனிக்கல, நான் தெரியாமல் போட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் என்ன பண்ணா, அவரோட கோபத்தை அவர் மேலே காமிச்சு, நீ இந்த தப்புக்கு உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது, நீ உன்னோட பிரான்ச்சில் நீ மேனேஜர் கிடையாது, உன்னை நான் வேற ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மேனேஜர் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம என்ன பண்ணோம், தெரியாமல் நடந்துட்டு மன்னிப்பும் கேட்டாச்சு, இதுக்கு அவர் மன்னிச்சு விடாம அதுக்கு ஒரு தண்டனை கொடுத்தாரு. நான் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணலாம், கரெக்டு தானே? யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அப்படிதான். நீங்களும் அந்த இடத்துல இருந்தா அப்படிதான், நானும் அந்த இடத்துல அப்படிதான். செம்மையா நமக்கே ஒரு மாதிரி, என்ன நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நம்ம தெரியாம தான் நடந்துச்சு, எதுக்கே இப்படி பண்ணிட்டாரு, எல்லார் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்லாம் அவருக்கு நிறைய தாட் வந்துட்டே இருக்கு. இப்போ அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு நைட்டு படுக்கிறாரு. சார் நம்ம என்ன தப்பு பண்ணோம், நமக்கு போய் அவர் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டாரு அப்படின்னு தாட் வருது. இதையே நினச்சி நினச்சி ரொம்ப மென்டலாக வீக் ஆகிட்டார், மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார். ஏன்னா பேங்க் மேனேஜரில் இவ்வளோ நாள் ஒரே பேங்க் இடத்துல மேனேஜராக ஒர்க் பண்ணி அவர் ஒரு சின்ன தப்பு, அதுக்கு மன்னிப்பு கேட்டாச்சு. ஆனால் அந்த தப்புக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அப்படி தான் வரும். அவருக்கு நைட்டு தூங்கும் போது ஒரு தாட் வருது. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் வருது, நம்மளும் எப்படி பண்ணிட்டான், நமக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு. ஸோ கதை புரிஞ்சுதா? ஒரு மீட்டிங் நடக்கு, அந்த மீட்டிங்கில் ஃபோன் பேசக்கூடாது, ஃபோன் சைலண்ட் ஆகும். தெரியாமல் ஃபோன் வந்துட்டு இவர் கட் பண்ணிட்டாரு. ஸோ அதை பார்த்து அந்த மேனேஜர் இவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு. இவர் மன்னிப்பும் கேட்டார், மன்னிப்பு கேட்டையும் மீறி இவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. இந்த கதையில அகம் என்னது, புறம் என்னது, இவர் இப்போ என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, நீங்களே யோசிங்க. Thought and Thinking உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக யோசிக்கலாம். புரியலை அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள், இதில் புரியும். ஆல்ரெடி வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா, தொடர்ந்து நாலஞ்சு வீடியோ போடுவாங்க. அதில் இந்த கதையில் இவங்க என்ன பண்ணணும் அதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள், யோசிங்க. இதில் இதில் அவர் உள்ளுக்குள்ளே அவர் என்ன பண்ணணும், வெளியே என்ன பண்ணணும், அதுக்கு மட்டும். மீட்டிங் நடந்துச்சு, ஃபோனை சைலண்ட் போட மறந்துட்டார். கால் வந்துட்டு மேனேஜர் திட்டாப்புல, திட்டு மீறி அவரை வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபரும் பண்ணிட்டாரு. ஓகே, இப்போ இந்த பிரான்ச்சுக்கெலாம் ஹெட் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு நான் பண்ண தப்பு தான், ஆனால் எனக்கு இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இதுக்கு எனக்கு என்ன பண்ணணும், எனக்கு அதே பிரான்ச்சில் இப்போ நான் இருக்கணும், நீங்கள் கொஞ்சம் பேசி பாருங்க அப்படின்னு அங்கே உள்ளவங்கள்ட்ட அதையும் மீறி அவருக்கும் மேலே மேனேஜர்கிட்ட போய் பேசி இது பண்ணிக்கலாம். ஒன்று இல்லையா. ரெண்டாவது, அந்த புதுசாக ஒரு இடம் சொல்லிக்காங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அங்கே செட் ஆகலாம் அப்படின்னு அது இருக்கலாம் இருக்கலாம். ரெண்டாவது அப்படி யோசிக்கலாம். ஆனால் இங்கே அவர் என்ன தெரியுமா தப்பு பண்ணுறாரு, அவருக்கு ஒரு தாட் வருது. அவன் என்ன சொல்கிறான், நான் அப்படி என்ன தப்பு பண்ணுனேன், தெரியாமல் நடந்துட்டு அதுக்குவே என்னை இவன் இப்படி திட்டுறான், திட்டினதும் மீறி நான் மன்னிப்பும் கேட்டேன், ஆனாலும் என்னை வேற ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டானே, இப்படி தாட் வரும். அவர் அந்த தாட் மேலே பயணம் பண்ணிடுறாரு. பயணம் பண்ணிச்சுல எப்படி ஃபஸ்ட்டு ஒரு தாட் வருது, அன்னைக்கு இப்படி ஆயிட்டு அவன் என்னை திட்டிட்டான், அவன் என்னை திட்டிட்டான், என்ன ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான் அப்படின்னு தாட் வச்சுல, ஆமாம் அவன் இப்படி பண்ணியிருக்க கூடாது, ஃபஸ்ட்டு தாட்டு தான் வருது, என்ன வேற ஒரு பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அவன் என்ன பண்ணிக்க கூடாது, நான் என்ன தப்பு பண்ணேன், மனசுலேருந்து தாட் வருது, இங்கே அறிவு வந்து சொல்லுது, ஆமாம் நான் என்ன தப்பு பண்ணேன், எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே புரியுதா, உள்ளுக்குள்ளேயே அங்கே போராட்டம் நடக்குது, மனசுக்கும் அறிவுக்கும் இப்படி போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ அவர் சாப்பிட்றாரு காலையில், சாப்பிடும் போதும் அங்கேயே தாட் வருது. இந்த படம் பார்த்துருக்கீங்களா, அஞ்சான் படம், அதெல்லாம் சொல்லுவானே, அவன் என்ன சொன்னான், பன்னி மாதிரி சுடுவானு. அதுதான், அதாவது அந்த வந்த தாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்றானுங்க. முக்கியத்துவம் கொடுத்தோன்னே மறுபடியும் மனசும் அறிவும் உள்ளுக்குள்ள மோதிட்டே இருக்கு. இங்கே எந்த செயல், ஒரு செயலையும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. அந்த அஞ்சாறு படத்துல பார்த்துருக்கீங்களா, நைட்டு ஃபுல்லாக தூங்காம உட்காந்துட்டே இருப்பான் காலையில் வரைக்கும். அப்புறம் சூர்யா வந்துட்டு வா அவனை என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி
என்ன சொன்னாவ? பண்ணிய சொல்ற மாதிரி, பண்ணிய சொல்ற மாதிரி சொல்லுவானா? பண்ணிய சொல்ற மாதிரி சொன்னாவ?
சந்துரு,
பண்ணிய சொல்ற மாதிரியா?
என்ன சொன்னோம்? என்ன சொன்னா? ம், ஹேய், பண்ணிய சொல்ற மாதிரி சொல்ற.
இந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அது நான் வேற ஒரு இடத்துக்கு பயணம் நான் தப்பே பண்ணல, என் மேல தப்பே கிடையாது அப்படி அப்படின்னு வந்த தாட்டுக்கு இங்கே தாட்டு வருது, இங்கே அறிவு ஆன்சர் சொல்லுது, தாட்டு வருது, அறிவு ஆன்சர் சொல்லுது, தாட்டு வருது, அறிவு ஆன்சர் சொல்லுது. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? தாட்டுனா வரதான் செய்யும். வெளியே ஒரு சுச்சுவேஷன் நடக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தாட் வரும். அப்படி வந்தால் தான் மனசு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ தாட்டு தான் நமக்கு ஒரு வேலையில். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? செயல் ஒன்று, அங்கே ஹெட் ஆஃபீஸில் போய் நேரில் போய் பேசி ரைட் ஓகே இனிமே இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு பேசி திருப்பி என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லேயே என்னை மேனேஜராக போடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம். இல்லையா அப்படியும் ஒத்துக்கல, சரி ரைட்டு புதிய இடத்துக்கு போவோம், அங்கே எப்படி இருக்கு பார்ப்போம். புரியுதா? இப்படிதான் நம்ம பண்ணணும் தவிர நம்ம அந்த செயலுக்கு என்ன பண்ணணும் அப்படிதான் நம்ம மனசுல யோசிக்கணும் தவிர அந்த செயல் ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, அவர் என்னை என்ன சொல்லலாம், அவர் ஏன் என்னை இப்படி சொல்லிட்டாரு, என்னை ஏன் பனிஷ்மெண்ட் எனக்கு இந்த பனிஷ்மெண்ட் ஏன் கொடுத்தாரு, என்னை ஏன் அந்த பிரான்ச்சுக்கு மாத்தினாரு அப்படின்னு வரப்போற தாட்ல ஏறி பயணம் பண்ணக்கூடாது. புரியுதா? தாட்ல ஏறி பயணம் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வேற என்ன செயல் பண்ணாலும் அந்த செயல்ல உங்களோட கவனம் இருக்காது. நீங்கள் உங்க மைண்டும் அறிவு தான் உள்ளுக்குள்ள வந்து மோதிட்டே இருக்கும். புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. உள்ளுக்குள்ள நமக்கு எந்த வேலையும் இல்லை. அங்கே என்ன எண்ணங்கள் என்ன உணர்வுகள் எது வேணாலும் வரலாம். அது நம்ம வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கணும். அதாவது எப்படின்னா, கம்ப்யூட்டர் இருக்குது பார்த்தீங்களா, கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரில் மவுஸ் இருக்குது. மவுஸை வச்சு நம்ம அங்கே மவுஸ் வந்து சுதந்திரமாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே இருக்கும். சுற்றிட்டு இருக்காது, அங்கேயும் அங்கேயும் போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு ஃபைலை போய் டச் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபைலை போய் டச் பண்ணோன்னா உள்ளே போகும், தேவையான போய் என்ன என்ன பார்க்கணுமோ எல்லாம் வந்துடும். அதே மாதிரி தான் இந்த மவுஸுங்கிறது உணர்வுகள் எண்ணங்கள் நினச்சிடுங்க. இந்த மவுஸ் வந்து சுதந்திரமாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கும். இப்போ நம்ம ஒரு லோக்கல் டிஸ்க் டியில் போகணும், லோக்கல் டிஸ்க் இயில் போகணும், இல்லைன்னா ஒரு மூவிஸ் பார்க்கணும் அப்படின்னா அதை டச் பண்ணும்போது கிளிக் பண்ணுவோமா, அது தேவையான தான். அதே மாதிரி நமக்கு தேவையான எண்ணங்கள் தேவையான உணர்வுகள் ஏதாவது வரச்சுல நம்ம அதை நம்மளோட புறத்துக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கணும். புறத்துக்கு தேவை இல்லையா, வெளியே நமக்கு என்ன வேலையுமே இல்லையா, அப்புறம் அந்த எண்ணங்கள் தன்னால் வருது, தானாக போயிடும். ஏன்னா எண்ணம் வந்து தானாக தான் வரும், உணர்வும் தானாக தான் வரும். வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்கு, இந்த உணர்வு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். கரெக்டு தானே? So the moral of story அப்படி என்னதுன்னா, உங்களுக்கு தேவையான எண்ணங்களை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிடுங்க, தேவையான உணர்வுகளை எடுத்து யூஸ் பண்ணிடுங்க. தேவையில்லாத உணர்வு வருது, தேவையில்லாத எண்ணம் வருதுன்னா அது தன்னால் வருதுப்பா, தன்னால் போகுதுப்பா அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இதை புரிஞ்சிட்டாலே அப்படின்னா உங்கள் லைஃப்பில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையில் தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் சால்வு தான். மீதி ரெண்டு பர்சன்டேஜ் நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. பிரச்சனை நடந்துட்டு இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படி தான் யோசிப்பீங்க தவிர எனக்கே எந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க.
கான்செப்ட் புரிஞ்சுதா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய எல்லாம் ஒரே விஷயம், தேவை என்றால் எடுத்துக்கொள்ளும், தேவை இல்லை என்றால் எண்ணங்களோ உணர்வுகளோ விட்டு விடுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.